பல ஆயிரம் பேரை வெள்ளத்திலிருந்து காப்பாற்றிய பெல் ரக ஹெலிகாப்டர் சற்று முன்னர் ஆற்றில் விழுந்து பாரிய விபத்து. மீட்பு பணியில் இருந்த வேளை மரத்தில் மோதியதாக தகவல். ஓய்வின்றி இயங்கு நிலை காரணம் என்றும் தெரிவிப்பு. கண்முன்னே ஆற்றுக்குள் விழுந்த வீடுகள். புயல் கடந்தும் பாரிய அழிவுகளை ஏற்படுத்தும் சம்பவங்களால் உயரும் பலி எண்ணிக்கை. தென்னிலங்கையை உலுக்கும் அடுத்த சம்பவம். உடைப்பெடுத்த மாவிலாறு, மூதூரை தொடர்ந்து மூழ்கும் கிண்ணியா. நினைத்து பார்க்க முடியாத பாரிய அழிவை சந்தித்து வரும் கிழக்கு மாகாணம். ஜனாதிபதியின் நேரடி கண்காணிப்பின் கீழ் மாவிலாறு மீட்பு பணிகள் ஆரம்பம். மன்னாரில் அடுத்த பதற்றம். கரை ஒதுங்கிய 4 சடலங்கள். வெளியான திடுக்கிடும் செய்தி. பேராதனையில் திடீர் மண் சரிவு, பலர் பலி. பல்கலைக்கழகத்திலும் பெரும் சேதம். முழுதாக வெள்ளத்தில் மூழ்கிய 1000த்திற்கும் அதிக கணனிகள் மற்றும் இலத்திரனியல் சாதனங்கள். 3 நாட்களாக வீட்டுக் கூரையில் சிக்கி சிவப்பு கொடியுடன் உதவி கோரிய குடும்பம். ஊர் முழுவதும் சுற்றி வளைத்த வெள்ளம். பெரும் போராட்டத்தின் பின் மீட்ட விமானப்படை. கம்பளை பிரதேசத்தில் 19 பேரின் சடலங்கள் மீட்பு. மண் சரிவிலிருந்து அடுத்த சோகம். செயலிழந்துள்ள தொலைபேசி இணைப்புகள் தொடர்பில் வெளியான அறிவிப்பு. நாடு முழுவதும் கிளம்பிய எதிர்ப்பலைகள். வெளியானது முல்லைத்தீவு புயல் பாதிப்பின் முழு விவரம். இருவரை காணவில்லை. 24 முகாம்களில் 2080 பேர். 1000 குடும்பங்கள் உறவுகள் வீடுகளில் தஞ்சம். யுத்த கால அடிப்படையில் நாசமாய் போன இருப்பிடங்கள். மழை வெள்ளத்தால் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ள கிளிநொச்சி மாவட்டம் முற்றிலும் மூடப்பட்டது வட்டக்கச்சி பகுதி. இரணைமடு குளத்தில் இருந்து வெளியேறும் வெள்ளத்தால் வந்த நிலை. டிட்வா புயலின் போது நீரில் மூழ்கிய ட்ரோலர்களை மீட்கும் பணி. மன்னார் பகுதியில் நடந்த சம்பவம். கடலில் காணாமல் போன இன்னும் பல மீனவர்கள். வீதிக்கிறங்கிய ஆண்கள் பெண்கள் தாளிறங்கிய வீதியை செப்பனிட தாமாக முன்வந்து அதிரடி. தென்னிலங்கையில் சம்பவம். இலங்கையில் பெரும் துயரம். ஒரே இடத்தில் புதையுண்ட 23 தமிழர்கள். அடுத்த பெரும் சோகச் செய்தி. திடீரென்று வீடுகளில் மேல் வீழ்ந்த தொன் கணக்கிலான மண் திட்டு. வத்திராயனில் பல இடங்கள் நீரில். கிணறுகளிலும் நீர் நிரம்பல். யாழில் பதிவான சம்பவம். வெள்ளத்தில் மூழ்கியது யாழ் கொடிகாமம். பாடசாலைகளில் மக்கள். இதோ முழு விவரம். திருகோணமலை மாவிலாறு அணைக்கட்டு உடைப்பில் ஏற்பட்ட வெள்ளத்தில் சிக்கிய 55 பேர் இதுவரை விமானம் மூலம் மீட்பு. வெளியான காட்சி. அனர்த்த மீட்பு நடவடிக்கைகளில் ஈடுபட்டிருந்த இலங்கை விமானப்படைக்கு சொந்தமான பெல் 212 ரக ஹெலிகாப்டர் விபத்துக்குள்ளாகியுள்ளது. வெண்ணப்புவ லுணுவில பிரதேசத்தில் அனர்த்த நிவாரணப் பணிக்காக ஈடுபட்டிருந்த இந்த ஹெலிகாப்டர் கிங்கோயாவில் விழுந்துள்ளது. குறித்த ஹெலிகாப்டரில் 4 வீரர்கள் இருந்ததாகவும் இருந்தவர்கள் காயமடைந்துள்ளதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன.
நாட்டை விட்டு புயல் நீங்கி காலநிலை சீராகி வரும் நிலையில் அதைவிட பாரிய அழிவுகள் ஏற்பட ஆரம்பித்துள்ளன. அந்த வகையில் பெருக்கெடுத்து ஓடிய ஆறுகள் அதன் கரையில் உள்ள கட்டடங்களை அரித்து சென்றதால் பாரிய வீடுகள், கட்டடங்கள் கண்முன்னே இடிந்து ஆற்றுக்குள் விழும் காட்சிகள் வெளியாகி பரபரப்பை அதிகரித்துள்ளன. இதுபோன்று மண் சரிவுகள் மலையக பகுதிகளில் அடிக்கடி பதிவாகி வருகிறது. மோசமான காலநிலையால் உயிரிழந்தோர், காணாமல் போனோர் மொத்த எண்ணிக்கை 421 அதிகரித்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. திருகோணமலை மாவிலாறு அணைக்கட்டு உடைப்பின் காரணமாக கிண்ணியா குட்டிக்கராட்சி பாலம் மற்றும் குறிஞ்சாங்கேணி பாலங்களின் மேலாக வெள்ள நீர் ஊடறுத்து பாயத் தொடங்கி நீர் பரவி வருவதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. இந்நிலையில் ஜனாதிபதி மற்றும் ராணுவ தளபதியின் நேரடி கண்காணிப்பில் பாதிக்கப்பட்ட மக்களை மீட்கும் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக திருகோணமலை மாவட்ட ஆளும் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ரொசான் அக்மீமன தெரிவித்தார். மாவிலாறு குளக்கட்டு உடைப்பெடுக்கும் அபாயத்தில் உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் மேலும் பல பகுதி உடைப்பெடுக்கும் அபாயம் ஏற்பட்டுள்ளதாகவும் அதை அண்டிய தாழ்நில பகுதிகள் நீரில் மூழ்கும் சாத்தியம் உள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையில் அபாய நிலை தொடர்பில் நாம் ஏற்கனவே அறிந்துள்ளதால் அதற்குரிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக ரோஷான் அக்மீமன குறிப்பிட்டார். இதேவேளை மாவிலாறு அணைக்கட்டை அண்மித்த மக்கள் தற்பொழுது வெளியேற்றப்பட்டு வருவதோடு ஏனைய மக்களையும் வெளியேற்ற நடவடிக்கை வெகுவாக முன்னெடுக்கப்பட்டு வருவதாக அவர் சுட்டிக்காட்டினார். மேலும் பாதிக்கப்படுகிற மக்களை மீட்பதற்காக வான்படையின் 3 உலங்கு வானூர்திகள் சேவையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக ரோஷான் எம்பி தெரிவித்தார். வெள்ளத்தின் காரணமாக மூதூரின் பெரும்பாலான பகுதிகள் நீரில் மூழ்கியுள்ளன. பல குடும்பங்கள் இடம்பெயர்ந்து இடைத்தங்கல் முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். பல இடங்களில் போக்குவரத்து தடைப்பட்டுள்ளதால் இடம்பெயர்வு விவரங்களை அறிய முடியாதுள்ளது. தோட்டப்பகுதிகளில் வெள்ளத்தில் சிக்குண்ட பலர் பாதுகாப்பு பிரிவின் உதவியுடன் படகு மூலம் மீட்கப்பட்டுள்ளனர். மூதூரில் உள்ள வீடுகள், வயல் நிலங்கள் நீரில் மூழ்கியுள்ளன. இடைத்தங்கல் முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளவர்களுக்கான ஏற்பாடுகளில் மூதூர் பிரதேச செயலகம் முன்னெடுத்துள்ளது. இதேவேளை அதிக வெள்ளத்தின் காரணமாக திருகோணமலை மட்டக்களப்பின் பிரதான வீதி போக்குவரத்து முற்றிலும் தடைப்பட்டுள்ளது. மன்னார் நானாட்டானில் 4 சடலங்கள் கரையொதுங்கியுள்ளன. மன்னார் நானாட்டான் பிரதேச செயலக பிரிவுக்குட்பட்ட அருவியாற்றை அண்டிய அறவைக்குன்று பகுதியில் 4 ஆண்களின் சடலங்கள் இன்று மீட்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சடலங்கள் இன்னும் அடையாளம் காணப்படவில்லை என்றும் கடந்த சில தினங்களுக்கு முன்னர் நாட்டில் ஏற்பட்ட புயல், மழை, வெள்ளப்பெருக்கின் காரணமாக உயிரிழந்தவர்களின் சடலங்களாக இருக்கலாம் என்றும் சந்தேகிக்கப்படுகிறது. இந்த சடலங்கள் நானாட்டானில் இருந்து அரிப்புத்துறை செல்லும் பிரதான வீதியில் வேலியோரங்களில் அடைபட்டு கிடந்ததை அறுவைக்குன்று பகுதியில் வெள்ளத்தில் சிக்கியிருந்து உயிர் தப்பி அந்த வழியால் வந்த சிலர் இன்றைய தினம் அவதானித்துள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பில் முருங்கன் போலீசார், ராணுவம், கடற்படையினருக்கு அறிவிக்கப்பட்டதை தொடர்ந்து இந்த சடலங்கள் மீட்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பில் மேலதிக தகவல்கள் கிடைக்கப்பெறவில்லை என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது.
சீரற்ற வானிலை காரணமாக பேராதனை சரசவிகம பிரதேசத்தில் ஏற்பட்ட மண் சரிவில் பலர் உயிரிழந்ததாக அந்த பகுதி மக்கள் தெரிவித்தனர். இதுவரை 14 சடலங்கள் மீட்கப்பட்டதோடு காணாமல் போனவர்களை தேடும் நடவடிக்கைகள் தொடர்ந்து முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. இந்த மண் சரிவால் 10 வீடுகள் முற்றிலும் அழிவடைந்துள்ளன. இதன் காரணமாக உயிரிழந்தோரின் எண்ணிக்கை மேலும் அதிகரிக்கக்கூடும் என்று தெரிவிக்கப்படுகிறது. நாட்டில் நிலவி வரும் சீரற்ற வானிலையால் பேராதனை பல்கலைக்கழகத்தின் பெரும்பகுதி நீரில் மூழ்கியுள்ளது. இந்நிலையில் தொடர்ச்சியாக ஏற்பட்ட பலத்த காற்றுடன் கூடிய மழையால் ஏற்பட்ட வெள்ளத்தால் பல்கலைக்கழகத்தின் விடுதிகள் உள்ளிட்ட பல கட்டடங்கள் நீரில் மூழ்கியுள்ளன. அத்துடன் பலத்த காற்று காரணமாக கட்டடங்களில் உள்ள தளவாடங்களும் தூக்கி வீசப்பட்டுள்ளன. புயல் மற்றும் மல்வத்தோயா ஆற்று வெள்ளம் காரணமாக கடந்த 3 நாட்களாக குஞ்சுக்குளம் தேக்கம் அணைக்கட்டு அருகில் சிக்கியிருந்த ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த சிறுவன் ஒருவர் உள்ளடங்கலாக மூவர் இன்றைய தினம் காலை மீட்கப்பட்டனர். மன்னார் மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவின் தொடர் முயற்சியின் பலனாக இலங்கை விமானப்படையின் உதவியுடன் இன்று காலை கணவன், மனைவி மற்றும் 10 வயது மதிக்கத்தக்க சிறுவன் உள்ளடங்கலாக மூவர் வானூர்தி மூலம் மீட்கப்பட்டனர். இந்த மூவரும் சுமார் 2 மணி நேர போராட்டத்தின் பின்னர் மீட்கப்பட்டு வவுனியா ஜோசப் முகாமுக்கு கொண்டு செல்லப்பட்டு பின் அங்கிருந்து ஆம்புலன்ஸ் மூலம் வவுனியா வைத்தியசாலையில் மேலதிக சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். மேலும் மன்னார் மாவட்டத்தின் ஏனைய பல இடங்களில் சிக்கி தவிப்போரை மீட்பதற்கான நடவடிக்கைகளை விமானப்படை முன்னெடுத்து வருகின்ற போதிலும் சீரற்ற வானிலை காரணமாக மீட்புப் பணிகள் தாமதமாகியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கண்டி கம்பளை பிரதேச செயலகத்துக்குட்பட்ட பகுதிகளில் இதுவரை 19 பேரின் சடலங்கள் மீட்கப்பட்டுள்ளதாக கம்பளை பிரதேச செயலாளர் தெரிவித்துள்ளார். அத்துடன் 44 பேர் இதுவரை காணாமற் போயுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். எனினும் ஏனைய அனைத்து மக்களும் பாதுகாப்பான இடங்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளதால் யாரும் தேவையற்ற அச்சம் கொள்ள தேவையில்லை என்றும் அவர் தெரிவித்துள்ளார். சீரற்ற காலநிலையால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் வானிலை இயல்பு நிலைக்கு திரும்பும் வரை அனைத்து தொலைபேசி இணைப்புகளையும் தடையின்றி பராமரிக்க தொலைபேசி சேவை வழங்குநர்கள் ஒப்புக்கொண்டுள்ளனர். அதன்படி விரைவில் தகவல் தொடர்பு வசதிகளை மீட்டெடுக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. டிஜிட்டல் பொருளாதார பிரதி அமைச்சர் எரங்க வீரரத்ன தலைமையில் நடைபெற்ற கூட்டத்தில் இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. இதில் தொலைத்தொடர்பு ஒழுங்குமுறை ஆணையத்தின் இயக்குநர் ஜெனரல் பந்துல ஹேரத், அதிகாரிகள் மற்றும் மொபைல் போன் சேவை வழங்குநர்களின் தலைமை நிர்வாக அதிகாரிகள் கலந்து கொண்டனர். முல்லைத்தீவு மாவட்டத்தில் நிலவிய சீரற்ற காலநிலையின் காரணமாக இருவரை காணவில்லை எனவும் வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்ட 2080 பேர் 24 இடைத்தங்கல் முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளதோடு 1000 குடும்பங்கள் உறவினர்களின் வீடுகளில் தஞ்சமடைந்துள்ளதாக முல்லைத்தீவு மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவு தெரிவித்துள்ளது. நேற்று இரவு 9:06 மணிக்கு முல்லைத்தீவு அனர்த்த முகாமைத்துவ பிரிவு ஊடகங்களுக்கான அறிக்கைகளை பகிரத் தொடங்கியுள்ளது.
இரவு 8 மணி நிலவரத்தின் அடிப்படையில் தற்போது வரையில் புதுக்குடியிருப்பு பிரதேசத்தில் 5 இடைத்தங்கல் முகாம்களில் 351 குடும்பங்களைச் சேர்ந்த 1079 பேரும், கரைதுறைப்பற்று பிரதேசத்தில் 7 இடைத்தங்கல் முகாம்களில் 118 குடும்பங்களைச் சேர்ந்த 360 பேரும், மாந்தை கிழக்கு பிரதேசத்தில் 5 இடைத்தங்கல் முகாம்களில் 153 குடும்பங்களைச் சேர்ந்த 516 பேரும், துணுக்காய் பிரதேசத்தில் ஒரு இடைத்தங்கல் முகாமில் 27 குடும்பங்களைச் சேர்ந்த 65 பேரும், ஒட்டு சுட்டான் பிரதேசத்தில் 242 குடும்பங்களைச் சேர்ந்த 788 பேரும், 24 இடைத்தங்கல் முகாம்களில் 891 குடும்பங்களைச் சேர்ந்த 2808 பேர் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். 1000க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் வீடுகளில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். நாயாறு பாலம் உடைந்ததால் போக்குவரத்து தடைப்பட்டுள்ளது. வட்டுவாகல் பாலம் சேதமடைந்துள்ளதால் போக்குவரத்து தடைப்பட்டுள்ளது. விவசாயிகள் இருவர் காணாமற் போயுள்ளனர். மின்சாரம், தொலைபேசி இணைப்புகள் செயற்படவில்லை. அனைத்து வீதிகளிலும் போக்குவரத்து செய்ய முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. இவ்வாறு முல்லைத்தீவு அனர்த்த முகாமைத்துவ பிரிவு தெரிவித்துள்ளது. கிளிநொச்சி பன்னங்கண்டி பகுதியில் வட்டக்கச்சிக்கு செல்கின்ற பிரதான வீதியூடான போக்குவரத்துக்கு முழுமையாக தடை ஏற்பட்டுள்ளதாக மாவட்ட செயலகம் அறிவித்துள்ளது. பாதை முழுமையாக சேதமடைந்ததால் இந்த தடை ஏற்படுத்தப்பட்டுள்ளது. இந்நிலையில் அனர்த்த முகாமைத்துவ பிரிவும் இராணுவமும் இணைந்து பாதைக்கான தடையை அமைத்துள்ளனர். அத்துடன் மறு அறிவித்தல் வரும் வரை இப்பாதைக்கான தடை நடைமுறையில் இருக்கும் என்றும் பொதுமக்கள் இந்த அறிவித்தலை கவனத்தில் கொள்ள வேண்டும் என்றும் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளனர். கிளிநொச்சியில் வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்டுள்ள பகுதிகள் மற்றும் இடைத்தங்கல் முகாம்களுக்குரிய அத்தியாவசிய பொருட்களை உடனடியாக விநியோகிக்கும் பணிகள் இடம்பெற்று வருகின்றன. இதுவரை பெற்றுக் கொள்ளப்பட்ட தகவல்களின் அடிப்படையில் வெள்ள அனர்த்தம் காரணமாக கிளிநொச்சி மாவட்டத்தில் 4781 குடும்பங்களைச் சேர்ந்த 15,049 பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். மாவட்டத்தில் 26 இடைத்தங்கல் முகாம்கள் செயற்பட்டு வருகின்றன. இவற்றில் தங்கியுள்ள பொதுமக்களுக்கான அத்தியாவசிய பொருட்கள் மாவட்ட தேசிய அனர்த்த நிவாரண சேவை நிலையத்தினூடாக விநியோகிக்கும் நடவடிக்கைகள் துரிதமாக இடம்பெற்று வருகின்றன. மன்னாரில் டிட்வா புயலால் ஏற்பட்ட தாக்கம் சற்று தணிந்துள்ள நிலையில் ஆங்காங்கு மீட்புப் பணிகள் மற்றும் வெள்ள நிவாரணப் பணிகள் இடம்பெறுகின்றன. இந்நிலையில் புயலில் இருந்து பாதுகாப்புக்காக மன்னார் பிரதான பாலம் மற்றும் கோந்தைப்பேட்டை கடற்கரை பகுதிகளில் தரித்து வைக்கப்பட்ட ட்ரோலர் மீன்பிடி படகுகள் நீரில் மூழ்கியுள்ளன. இந்த பின்னணியில் குறித்த படகுகளை மீட்கும் பணி இன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. உள்ளூர் மீனவர்கள் மற்றும் ரோலரின் உரிமையாளர்கள் இணைந்து மீட்கும் நடவடிக்கைகளை முன்னெடுத்த போதும் இதுவரை படகுகளை மீட்க முடியாத நிலையே காணப்படுகிறது. மன்னார் பிரதான பாலத்தின் ஆழமான பகுதியில் 4 ரோலர் படகுகள் முழுமையாக மூழ்கியுள்ளதால் மீட்கும் பணி வெற்றிகரமாக அமையவில்லை. இவ்வாறான பின்னணியில் தொடர்ச்சியாக மீனவர்களின் உதவியுடன் படகுகளை மீட்கும் பணி இடம்பெற்று வருகிறது. மூழ்கிய ரோலர் பல லட்சம் ரூபாய் பெறுமதியானவை என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கொழும்பு கண்டி சாலையில் யக்கல நகரில் இடிந்து விழுந்த பாலத்தை மீண்டும் கட்ட கம்பகா மக்கள் செயற்பட்டு வருகின்றனர். ஆண்கள் பெண்கள் அனைவரும் இணைந்து இந்த பணியில் ஈடுபட்டுள்ளனர். விழுந்த நாட்டை மீட்டெடுக்க அனைவரும் வேலை செய்ய வேண்டும். அரசை ஒருபோதும் குறை கூற முடியாது. கடந்த கால அரசாங்கத்தை விட முழுமையான வேலை திட்டங்களை இரவு பகலாக அரசாங்கம் செய்து வருகின்றமை சுட்டிக்காட்டத்தக்கது.
கண்டி சரசவிகம பகுதியில் ஏற்பட்ட மண் சரிவால் 23 தமிழர்கள் ஒரே நேரத்தில் உயிரிழந்துள்ளதாகவும் இவர்களின் 4 சிறுவர்கள் அடங்குவதாகவும் அங்குள்ள மக்கள் தெரிவித்தனர். இந்த மண் சரிவு சம்பவம் கடந்த 27ஆம் தேதி இரவு ஏற்பட்டதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இதன்படி சரசவிகம கபிதம பகுதியில் சுமார் 200க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வாழ்ந்து வருகின்றன. இவர்களில் 6 குடும்பங்களைச் சேர்ந்தோர் மண் சரிவு ஏற்பட்ட பகுதியில் வாழ்ந்து வந்தனர். கடந்த வியாழக்கிழமை இரவு பெய்த கடும் மழையுடனான வானிலையின் போது இந்த பகுதியில் உள்ள வீடொன்று மண் சரிவுக்கு உள்ளாகியுள்ளது. இந்த செய்தி அறிந்த பிரதேச இளைஞர்கள் உள்ளிட்ட பலர் குறித்த வீட்டை அண்மித்து மீட்புப் பணிகளை ஆரம்பித்த போது அந்த பகுதியில் மீண்டும் பாரிய மண் சரிவு ஒன்று ஏற்பட்டதாக அந்த பகுதி மக்கள் தெரிவித்தனர். இந்த மண் சரிவில் அந்த பகுதியில் இருந்த ஏனைய வீடுகள் மண்ணுக்குள் புதையுண்டதோடு காப்பாற்றுவதற்காக விரைந்த இளைஞர்கள் உள்ளிட்ட பலரும் மண்ணுக்குள் புதையுண்டனர். தாய் ஒருவர் அவருடைய 8 மாத குழந்தையை அரவணைத்தபடி உயிரிழந்த துயர சம்பவம் பதிவானது. பிரதேச இளைஞர்கள் உள்ளிட்ட பலர் மறுநாள் வெள்ளிக்கிழமை மேற்கொண்ட தேடுதலில் 9 பேரின் உடல்கள் மீட்கப்பட்டதோடு நேற்றைய தினம் 5 பேரின் உடல்கள் கண்டெடுக்கப்பட்டன. இதுவரை மண்ணுக்குள் புதையுண்ட 14 பேரின் உடல்கள் மீட்கப்பட்டதோடு ஏனையோரின் உடல்கள் இதுவரை கண்டுபிடிக்கப்படவில்லை. இவ்வாறு கண்டெடுக்கப்பட்ட உடல்கள் கிராம சேவை உத்தியோகத்தரின் கண்காணிப்பில் புதைக்கப்பட்டுள்ளன. ஏனையோரை தேடும் பணிகளுக்காக இராணுவத்தினர் வரவழைக்கப்பட்டு மாலை முதல் தேடுதல் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. அந்த பகுதியில் ஆறொன்று ஊடறுத்து செல்கின்றமையால் மீட்புப் பணிகளை உரிய முறையில் மேற்கொள்ள முடியாத நிலை காணப்படுகின்றது. யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு பகுதியில் ஏற்பட்ட சீரற்ற காலநிலை தொடர்ந்து நிலவி வருவதால் வடமராட்சி கிழக்கின் பல பகுதிகளுக்கு மழை பெய்து வருகிறது. இந்த நிலையில் வத்திராயனில் பல இடங்களில் வெள்ள நீர் தேங்கி மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. வீடுகளுக்குள் வெள்ள நீர் உட்புகுந்ததால் அந்த பகுதி மக்கள் சிலர் பாதுகாப்பான இடங்களுக்கு சென்றுள்ளனர். கிணறுகளிலும் நீர் நிரம்பி வழிவதால் அந்த பகுதி மற்றும் ஏனைய மக்களுக்கு எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டுள்ளது. நாட்டில் நிலவி வருகின்ற சீரற்ற வானிலை காரணமாக அதிகரித்த மழை வீழ்ச்சியால் நாட்டின் பல்வேறு பகுதிகளில் பல பாதிப்புகள் ஏற்பட்டு வரும் நிலையில் யாழ் தென்மராட்சி கிழக்கு கொடிகாமம் பகுதியில் வெள்ள நீர் காரணமாக மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். கொடிகாமம் மத்தி, கொடிகாமம் தெற்கு பகுதிகள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளதால் மக்கள் வீடுகளை விட்டு வெளியேறிய நிலையில் பாடசாலைகளில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். அந்த வகையில் இன்று மாலை வரை யாழ்ப்பாணம் கொடிகாமம் திருநாவுக்கரசு ஆரம்ப பாடசாலையில் 25 குடும்பங்களைச் சேர்ந்த 66 பேரும், யா கொடிகாமம் அரசினர் வித்தியாலயத்தில் 31 குடும்பங்களைச் சேர்ந்த 86 பேரும், யா பூக்கட்டி ரோமன் கத்தோலிக்க தமிழ் கலவன் பாடசாலையில் 26 குடும்பங்களைச் சேர்ந்த 74 பேரும், யா பூக்கட்டி ஆத்தாக்க பாடசாலையில் 17 குடும்பங்களைச் சேர்ந்த 64 பேரும், கச்சாய் மகா வித்தியாலயத்தில் 8 குடும்பங்களைச் சேர்ந்த 17 பேரும் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். மேலும் மழை வீழ்ச்சி அதிகரித்தால் இன்னும் அதிகமானோர் இடம்பெயர வேண்டிய நிலை ஏற்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
திருகோணமலை மாவிலாறு அணைக்கட்டு உடைப்பை அடுத்து ஏற்பட்ட வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட சேருவெல, சோமபுர, மாவில் பகுதிகளில் வெள்ளத்தில் சிக்கிக்கொண்ட 55 பேரை இன்றைய தினம் இதுவரை விமானம் மூலம் மீட்டுள்ளதாக திருகோணமலை மாவட்ட அனர்த்த இடர் முகாமைத்துவ நிலையம் அறிவித்துள்ளது. இவ்வாறு வெள்ளத்தில் இருந்து விமானத்தினூடாக மீட்கப்பட்டவர்கள் சீனா பே விமானப்படை தளத்துக்கும் சேருவெல மகாவலி விளையாட்டு மைதானத்துக்கும் கொண்டு வரப்பட்டனர். இதேவேளை மேலும் 22 பேர் விமானம் மூலம் மீட்கப்பட்டு வருவதோடு கடல் மற்றும் விமானம் மூலம் தொடர்ந்து மீட்புப் பணிகள் இடம்பெற்று வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பல ஆயிரம் பேரை வெள்ளத்திலிருந்து காப்பாற்றிய பெல் ரக ஹெலிகாப்டர் சற்று முன்னர் ஆற்றில் விழுந்து பாரிய விபத்து. மீட்பு பணியில் இருந்த வேளை மரத்தில் மோதியதாக தகவல். ஓய்வின்றி இயங்கு நிலை காரணம் என்றும் தெரிவிப்பு. கண்முன்னே ஆற்றுக்குள் விழுந்த வீடுகள். புயல் கடந்தும் பாரிய அழிவுகளை ஏற்படுத்தும் சம்பவங்களால் உயரும் பலி எண்ணிக்கை. தென்னிலங்கையை உலுக்கும் அடுத்த சம்பவம். உடைப்பெடுத்த மாவிலாறு, மூதூரை தொடர்ந்து மூழ்கும் கிண்ணியா. நினைத்து பார்க்க முடியாத பாரிய அழிவை சந்தித்து வரும் கிழக்கு மாகாணம். ஜனாதிபதியின் நேரடி கண்காணிப்பின் கீழ் மாவிலாறு மீட்பு பணிகள் ஆரம்பம். மன்னாரில் அடுத்த பதற்றம். கரை ஒதுங்கிய 4 சடலங்கள். வெளியான திடுக்கிடும் செய்தி. பேராதனையில் திடீர் மண் சரிவு, பலர் பலி. பல்கலைக்கழகத்திலும் பெரும் சேதம். முழுதாக வெள்ளத்தில் மூழ்கிய 1000த்திற்கும் அதிக கணனிகள் மற்றும் இலத்திரனியல் சாதனங்கள். 3 நாட்களாக வீட்டுக்கூரையில் சிக்கி சிவப்பு கொடியுடன் உதவி கோரிய குடும்பம். ஊர் முழுவதும் சுற்றி வளைத்த வெள்ளம். பெரும் போராட்டத்தின் பின் மீட்ட விமானப்படை. கம்பளை பிரதேசத்தில் 19 பேரின் சடலங்கள் மீட்பு. மண் சரிவிலிருந்து அடுத்த சோகம். செயலிழந்துள்ள தொலைபேசி இணைப்புகள் தொடர்பில் வெளியான அறிவிப்பு. நாடு முழுவதும் கிளம்பிய எதிர்ப்பலைகள். வெளியானது முல்லைத்தீவு புயல் பாதிப்பின் முழு விவரம். இருவரை காணவில்லை. 24 முகாம்களில் 2080 பேர். 1000 குடும்பங்கள் உறவுகள் வீடுகளில் தஞ்சம். யுத்த கால அடிப்படையில் நாசமாய் போன இருப்பிடங்கள். மழை வெள்ளத்தால் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ள கிளிநொச்சி மாவட்டம் முற்றிலும் மூடப்பட்டது. வட்டக்கச்சி பகுதி இரணைமடு குளத்தில் இருந்து வெளியேறும் வெள்ளத்தால் வந்த நிலை. டிட்வா புயலின் போது நீரில் மூழ்கிய ட்ரோலர்களை மீட்கும் பணி. மன்னார் பகுதியில் நடந்த சம்பவம். கடலில் காணாமல் போன இன்னும் பல மீனவர்கள். வீதிக்கிறங்கிய ஆண்கள் பெண்கள் தாளிறங்கிய வீதியை செப்பனிட தாமாக முன்வந்து அதிரடி. தென்னிலங்கையில் சம்பவம். இலங்கையில் பெரும் துயரம். ஒரே இடத்தில் புதையுண்ட 23 தமிழர்கள். அடுத்த பெரும் சோகச் செய்தி. திடீரென்று வீடுகளில் மேல் வீழ்ந்த தொன் கணக்கிலான மண் திட்டு. வத்திராயனில் பல இடங்கள் நீரில், கிணறுகளிலும் நீர் நிரம்பல். யாழில் பதிவான சம்பவம். வெள்ளத்தில் மூழ்கியது யாழ் கொடிகாமம். பாடசாலைகளில் மக்கள். இதோ முழு விவரம். திருகோணமலை மாவிலாறு அணைக்கட்டு உடைப்பில் ஏற்பட்ட வெள்ளத்தில் சிக்கிய 55 பேர் இதுவரை விமானம் மூலம் மீட்பு. வெளியான காட்சி.